Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. TNGASA General Counseling 2025 இந்த வருஷம் ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் முதல் சுற்று கலந்தாய்வு, முதல் சுற்று பொது கலந்தாய்வு நடக்க போகுது. ஸோ அது சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனல்ல நிறைய கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய டவுட்டுக்கு வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான் அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய update information TNGASA counselling and admission 2025 சம்மந்தப்பட்டது நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பல ஸ்டூடெண்ட்ஸுக்கு மனசில் இருக்கக்கூடிய டவுட்டு என்ன அப்படின்னா, ஒரே காலேஜில் ஒரே நாளில் ரெண்டு கோர்ஸுக்கு வந்து கவுன்சிலிங் வந்துருச்சுன்னா ரெண்டுலையுமே கலந்துக்க முடியுமா சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பெரிய டவுட்டு. ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தார், சார் எனக்கு பிரசிடென்சி காலேஜ்லேயும் கவுன்சிலிங் வந்திருக்கு, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்லையும் கவுன்சிலிங் வந்திருக்கு, ஒரே நாளில் நான் எதை அட்டன் பண்ணுறது, எனக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து எந்த அளவுக்கு நல்லா மார்க் வாங்கியிருந்தா ரேங்க் முன்னாடி வந்திருக்கும். அவங்களுக்கு வந்து ரெண்டு டாப் காலேஜஸ் இன் தமிழ்நாடு அதுலேயே வந்து கவுன்சிலிங் வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ ரெண்டுமே வந்து டாப் காலேஜ் அப்படிங்கிறதுனால முடிவு எடுக்கிறது கண்டிப்பாக நம்ம கன்ஃபியூஸாக இருக்கும். வேற வேற நாளாக இருந்தால் கூட நம்ம ரெண்டையுமே அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அந்த கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போகணும். அப்போ தான் அந்த குழப்பம் போகும். தைரியமாக நம்பிக்கையோட போய் அந்த காலேஜ் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அட்மிஷன் வாங்க முடியும். ஆனால் இது வந்து வேற மாதிரியான டவுட்டு. ஒரே காலேஜ் தான் சார், 2-3 கோர்ஸுக்கு போட்டிருந்தேன், ஆனால் அன்றைக்கி ஒரே நாளில் அதே காலேஜில் ரெண்டு கோர்ஸுக்குமே கவுன்சிலிங் வந்திருக்கு, ரெண்டு கோர்ஸையுமே நான் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமை கூட கண்டிப்பாக ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேஜ் தான். ஏன் அப்படின்னா ரெண்டு கோர்ஸ் நடக்கிறப்போ ஒரே டைம் அப்படி நடக்குமான்னு சொல்ல தெரியலை. ஏன்னா ஒரே காலேஜுங்கிறப்போ ஒரு கோர்ஸுக்கு வந்து மார்னிங் நடக்கலாம், இன்னொரு கோர்ஸ் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அல்லது ஆஃப்டர்நூன்ல கூட நடக்கலாம். அப்போனா ஒன்று அட்டன் பண்ணிட்டு நமக்கு அட்மிஷன் கிடைச்சதுன்னா அதை ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த கோர்ஸ் அட்மிஷன் அட்டன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை ஃபர்ஸ்ட் கோர்ஸில் வந்து சேம் காலேஜ் தான், அங்கேயே தானே இருக்க போகிறோம். அங்கே அட்டன் பண்ணிட்டு அங்கே கிடைக்கல அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு ஆஃப்டர்நூன் அட்டன் பண்ணி கூட அது கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி அதை முடிவு எடுக்கலாம். ஆனால் எந்த கோர்ஸுனே முடிவெடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக பயங்கர கன்ஃபியூஸ் தான். ஏன்னா ஒரு பெரிய ஒரு மாஸ் டவுட் ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டில் இருக்கக்கூடியது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் பிரச்சனையே. இப்போ பிகாம்லேயே ரெண்டு கோர்ஸ் இருக்கு இல்லையா, பிகாம், பிகாம் சிஏ. ஸோ ரெண்டு கோர்ஸ் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கோர்ஸும் ஒன்றா இருக்கிறப்போ நான் பிகாமுக்கு வந்து ரெண்டு கோர்ஸுக்குமே ஒரே நாளில் கவுன்சிலிங் வந்திருக்கு அப்படிங்கிறப்போ கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, பிகாமா பிகாம் சிஏவா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மேக்ஸிமம் காலேஜஸ்ல வந்து பிகாம் பிஏ எல்லாம் பிகாம் பிகாம் சிஏ அல்லது பிகாம் ஐபி அல்லது பிகாம் அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இது மாதிரியான பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் பிகாம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ஒரே அட்மிஷன் கமிட்டியாக தான் இருப்பாங்க. அப்போ அங்கே நீங்கள் வந்து ரெண்டுக்குமே வந்திருக்கு அப்படிங்கிறப்போ பிகாமுக்கு நீங்கள் கேட்டு போகிறப்ப பிகாம் கிடைக்குது அப்படின்னா, சரி பிகாம் சிஏவும் எனக்கு இந்த ரேங்க்குக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க பதில் சொல்லிடுவாங்க. அப்ப இல்ல இல்ல பிகாம் சிஏல உங்களுக்கு ரேங்க் ரொம்ப பின்னாடி இருக்கு, அதனால அது நீங்க அட்டன் பண்ணி பார்த்தா தான் தெரியும், இப்ப பிகாம் ஜாயின் பண்றீங்களா எப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க ஒரு முடிவு எடுத்துடலாம், பிகாம் ஜாயின் பண்ணிக்கலாம், அப்போ பிகாம் சிஏ கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து வேற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பிகாம் சிஏ அப்ளை பண்ணிருக்கீங்க, பிபிஏ அப்ளை பண்ணிருக்கீங்க. அப்போ அந்த ரெண்டுமே வந்து சேம் டேட்ல சேம் காலேஜில் கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப தான் கன்ஃபியூஸ் ஆயிடும். ஏன்னா பிபிஏ அப்படிங்கிறது இன்னொரு அட்மிஷன் கமிட்டி வேற பார்ப்பாங்க, பிகாம்க்கு வந்து வேற ஒருத்தர் பார்ப்பாங்க. பிகாம் பிகாம் சிஏல ஒரு டீம் ஒரு அட்மிஷன் கமிட்டி இருக்கும். அப்போ வந்து ஒரு கன்ஃபியூஸ் வரும். அப்போவும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எது ஃபர்ஸ்ட் வருதோ அந்த கோர்ஸுக்கு நீங்க அட்டன் பண்றப்ப ரெண்டாவதையும் சொல்லுங்க. எப்பவுமே கவுன்சிலிங் போறப்ப நீங்க உண்மையை எது ஃபெய்த் உண்மையான விஷயமோ அதை அவங்களோட சொல்றப்பதான் உங்களுக்கு சரியான ஒரு ஆலோசனை அவங்க கிட்ட இருந்து அவங்களே சொல்லுவாங்க. இல்லப்பா இந்த பிபிஏ நீங்க ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வந்திருக்கீங்க, இதை நான் வேணா பெண்டிங் வைக்கட்டுமா, அது கிடைக்கலன்னா இங்க வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டா அப்ப நீங்க ஒரு முடிவு சொன்னா உங்களுக்காக அவரே வந்து சொல்லுவார். இல்ல பிபிஏ ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு அங்க கன்ஃபியூஸ்லயே அது மட்டுமே இருந்தா, ஏன் சீட்டு கிடைக்குதுல்ல, கவுன்சிலிங் வந்திருக்கீங்களே, ஏன் ஜாயின் பண்ணலாமேன்னு அவங்க திரும்ப அதை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாம வந்து பிகாமா அல்லது பிகாம் சிஏ மைண்ட்ல வச்சுக்கிட்டே இங்க தவிர்த்துக்கிட்டே இருந்தோம்னா, சரி ரைட் இஷ்டம் இல்லைன்னா விடுங்க, அல்லது யோசனை பண்ணிக்கிட்டு இருங்க, அடுத்த ரேங்க் நான் அட்மிஷன் போடுறேன்ற மாதிரி போயிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அது வந்து டிக்ளைன் ஆயிடும். ஸோ அதனால நீங்க அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க. ஸோ கொஞ்சம் அதுலேயும் கவுன்சிலிங் நான் அதை போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் சார், அங்கே கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேன், இல்லைன்னா அங்கே கிடைக்கலன்னா இங்கே ஜாயின் பண்ணிடுறேன்னு ஏதாவது ஒரு முடிவோட நீங்க பண்ணோம் அப்படின்னா நீங்க அது வந்து அந்த விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கிளவரா, புத்திசாலித்தனமா, போல்டா, உண்மையா இந்த விஷயத்தை நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா அந்த நீங்க அப்ளை பண்ண காலேஜில் ஒரே நாளில் 2 கோர்சஸ் கவுன்சிலிங் இருந்தாலும் ரெண்டுலேயுமே நீங்க கலந்துக்க மாதிரியோ அல்லது ஒரு முடிவோட ஏதாவது ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ற மாதிரியோ நீங்க முடிவுகள் எடுக்கலாம். ஓகேவா? அதுக்கான விஷயங்கள் நீங்க ஓப்பனா அவங்க கிட்ட அட்மிஷன் கமிட்டி காலேஜ்ல பேசுறப்போ நீங்க வந்து அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? புரியுது இல்லையா? வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு நான் ஒரு ஆன்சர் பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு உடனே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் லேட் ஆனாலும் நான் கொடுத்துட்றேன். அப்புறம் இன்னொரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.